இதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா முடவாட்டுக்கால் கிழங்கு. மூட்டு வலி, கை கால் வலி, இடுப்பு வலி, நரம்பு வலி, முடக்குவாதம் இருக்கிறவங்க ஒரு மண்டலம் ரெகுலராக எடுத்துட்டாங்க அப்படின்னா சூப் மாதிரி காலையில் வெறும் வயிற்றுல ஈவினிங் 4 மணிக்கு 2 வேளையும் சாப்பிட்லாம். இல்லை வீட்டில் இருக்கிறாங்க அப்படின்னா ஒரு 3 வேளை 4 வேளையும் கூட எடுக்கலாம். இப்படி தொடர்ந்து எடுக்கிறனால அவங்களுக்கு வந்து அந்த மூட்டு வலி, முடக்குவாதம் எதுவாக இருந்தாலும் வந்து நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். உடனே சரியாயிரும் வைங்களேன். இது கிழங்காவும் தரோம். இது பார்த்தீங்கன்னா சூப்பு பொடியாகவும் தரோன்னு வைங்களேன். முடவாட்டுக்கால் கிழங்கு சூப்பு பவுடராகவும் தரோம். கிழங்கு பார்த்தீங்கன்னா வெளியில் அதர் கண்ட்ரி வரைக்கும், நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கொரியர் ஃபுல்லாகவே அனுப்பி விட்டுட்டு இருக்கிறேன்னு வைங்களேன். இந்த கிழங்கு பார்த்தீங்கன்னா கொல்லிமலை, ஏற்காடு பகுதியில் மலை பிரதேசங்களில் உங்களுக்கு பாறையில் ஒரு ஒட்டுண்ணியாக வளரக்கூடியது. இது நம்ம கீழே பூமியில் வச்சோம்னாலும் இல்லை மணலில் வச்சோம்னாலும் தலையும் உங்களுக்கு வந்து ஒரு லீஃப் மாதிரி தான் வளருமோ தவிர உங்களுக்கு படர்ந்து போகாது. இப்போ நம்ம மழை பெய்யுது, நல்லா மழை பெய்யுது அப்படின்னா ஒரு பாசம் மாதிரி பிடிக்கும் காட்டில். இல்லை ஒரு தொட்டிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஓரங்களில் பாசம் மாதிரி ஒரு பூஞ்சை மாதிரி வளரும். அது மாதிரி இது மரத்துகளில் பாறைகளில் ஒரு பூஞ்சை மாதிரி வளரக்கூடியதுன்னு வைங்களேன். இது பார்த்தீங்கன்னா பாறைகளில் இருந்து இடுக்குகளில் இருக்கும் போதுல அந்த பாறைகளுடைய கால்சியம் சத்து, மெக்னீசியம் சத்து இதெல்லாமே கிடைக்குது. இப்போ குழந்தை பிறந்தா செலவு தூள் அரைச்சு குழம்பு வைக்கிறோம், அதில் கால்சியம் சத்து இருக்கு. அது மாதிரி இப்போ இந்த கிழங்குல வந்து கால்சியம் சத்து இருக்கு. இந்த கிழங்கை வந்து தொக்கு மாதிரி ரெடி பண்ணி சாப்பிடலாம், சட்னி மாதிரி ரெடி பண்ணி சாப்பிடலாம், ரசம் மாதிரி வச்சு சாப்பிடலாம். கிழங்கு வேணும்னா யாருக்கு தேவைப்பட்டாலும் இந்த கிழங்கு தேவைப்பட்டாலும் ஆர்டர் பண்ணுங்க. வெளியில கொரியருமே 1 கிலோல இருந்து அனுப்புகிறோம். இப்போ சேல்ஸுக்கு, சூப்பு போடுறதுக்கு எல்லாத்துக்குமே அனுப்பி விட்றோன்னு வைங்களேன். கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா 99947 68761 தொடர்பு கொள்ளுங்க. நன்றி.